வணக்கம். இந்த வாரம் பேசும் புத்தகத்துல நம்ம பார்க்க போறது எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய யாருக்காக அழுதான் அப்படின்ற புத்தகத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல ஜெயகாந்தன் அவர்களே வந்து திரைப்படமா எடுத்திருக்காரு. அவர் தான் இதை டைரக்டும் பண்ணியிருக்காரு. ஸ்டோரியும் அவரோடது தான். இந்த புத்தகம் வந்துட்டு கிட்டத்தட்ட நூத்தி பன்னிரெண்டு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகம் எண்பது ரூபாய்க்கு இப்ப விற்கிறாங்க. பல பதிப்பகங்கள் வந்து இப்ப அதை எடுத்து வெளியிட்டுட்டு வராங்க. யாருக்காக அழுதான் அப்படின்ற இந்த தலைப்பு வந்துட்டு ஆஹ் ஒரு கொஸ்டின் கேட்குற மாதிரியான ஒரு விஷயம்தான். அதே போல இதனுடைய பின்பத்தியில இன்னொரு நாவல் இருக்கு. ரெண்டுமே வந்து குறுநாவல்கள் தான். முதல் பத்தி வந்து யாருக்காக அழுதான், இரண்டாவது பத்தி வந்து எனக்காக அழு அப்படின்ற தலைப்பு. ஸோ இந்த இரண்டை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவா ஜெயகாந்தன் அப்படின்னாலே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெஜண்ட், தமிழ்ல வந்து குறிப்பிடத்தக்க எழுத்தாளர்கள்ல முன்னணியில இருக்கவர் அப்படின்னு சொல்லலாம். அதே போல என்னளவுல வந்து ஜெயகாந்தன் எப்பவுமே வந்துட்டு ஒரு முற்போக்காளர், தீர்க்கதரிசி அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பின்னாடி எப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படின்றத வந்து முன்கூட்டியே சொல்ற ஆஹ் நிறைய விஷயங்களை வந்து நீங்க ஜெயகாந்தனுடைய எழுத்துல பார்க்கலாம். முக்கியமா பெண்ணின் கதாபாத்திரங்கள், ஒரு பெண்ணை வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா காட்ட முடியும். எப்போ நைன்டீன் சிக்ஸ்டி செவன்டிஸ்லேயே அவர் இந்த மாதிரி தான் எழுதியிருக்காரு. இப்போ வந்து நம்மளால நிறைய நிறைய நம்ம பேசுறோம், பெண்ணியம் பேசுறோம், நிறைய வந்துட்டு பெண்களுக்கான சுதந்திரம் இருக்குன்னு காட்டுறோம். ஆனா அப்போ எழுத்துலகில் வந்துட்டு ஒரு பெண்ணுடைய கதாபாத்திரம் மிக வலிமையானதா படைத்த ஆஹ் விரல் விட்டு எண்ணக்கூடிய இருக்க எழுத்தாளர்கள்ல இவரும் ஒருத்தர் அப்படின்னு நிச்சயமா சொல்லலாம். அதே போல இப்ப திரைப்படங்கள்ல வந்து நிறைய வந்து இந்த ஒரு நாள்ல நடக்கக்கூடிய கதைகள் வந்துட்டு நிறைய படங்கள்ல நம்ம பார்த்திருப்போம். ஆஹ் காலையில் தொடங்கி இந்த நேரத்துக்குள்ள நடக்கிற கதைகள், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா அவருடைய நாவல்கள், இந்த இரண்டு நாவலுமே அந்த ஒரு நாள் அந்த ஒரு நிகழ்ச்சி என்ன நடந்தது அப்படின்றது தான் வந்துட்டு இந்த ரெண்டு நாவலுமே இருக்கு. மனிதனுடைய மனம் வந்து எந்த அளவுக்கு மாறுபடக்கூடியது அப்படின்றத வந்துட்டு ஜெயகாந்தனுடைய கதாமாந்தர்களை நம்மளால ஈஸியா பார்த்துக்க முடியும். அந்த அளவுக்கு அவருடைய ஷேட்ஸ் ஆஃப் பீப்புள் வந்துட்டு ரொம்ப வெரைட்டியா கொடுப்பாரு. அவருடைய கதையில பெரும்பாலும் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ட்டு உங்களால வந்துட்டு யூகிக்கவே முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவருடைய முற்றும் அப்படின்ற அந்த இடம் வந்துட்டு அவர் எப்பவுமே வந்து பெரும்பாலும் வாசகர்களுடைய பார்வைக்கே விட்டுருவாரு. அவருடைய கதை இந்த இது போல முடியும் அப்படின்ற மாதிரி அவர் காட்டுவாரு. ஆனா அதன் பின்னான கதை அப்படின்றது வந்துட்டு சுபம் போட்டு முடிக்கிற ஆள் அவர் கிடையாது. அவருடைய எழுத்துக்கள் எல்லாமே வந்துட்டு உங்களை வந்துட்டு அதற்கு பின்னான காட்சிகளை நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எழுத்தாளர். அவருடைய முக்கியமான இந்த இரண்டு குறுநாவல்கள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். யாருக்காக அழுதான் அப்படின்றது முதல் நாவல். யாருக்காக அழுதான் அப்படின்ற இதுல வந்துட்டு ஜோசப் அப்படின்றவர் தான் வந்துட்டு ரொம்ப மெயின் கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப குறைந்த கதாமாந்தர்கள் தான் இரண்டு கதைகளிலேயுமே. ஜோசப் அப்படின்றவர் இருக்காரு. எங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு ஒரு ஹோட்டல்ல வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் எல்லாரையுமே வந்து ஆண்டவனே அப்படின்ட்டு தான் கூப்பிடுவார். அந்த அளவிற்கான ஒரு அப்பாவி, அப்பாவின்னு சொல்லலாம், வெகுளின்னு சொல்லலாம். அவர் வந்துட்டு நல்லது எது கெட்டது எது அப்படின்னு பிரிச்சு பார்க்க தெரியாத ஒரு ஆள். நம்ம வந்து ரியாலிட்டியில அப்படி ஒரு பர்சன் இருக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழுந்தாலும் கண்டிப்பா கதை வாசிக்கும் பொழுது அந்த கதையோட ஒட்டி போக தான் நம்ம எல்லாருக்குமே தோணும். அந்த அளவிற்கான எழுத்து ஆளுமை இந்த நாவல்ல இருக்கு. ஸோ அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு ஹோட்டல்ல வேலை பார்க்குறாரு. அந்த ஹோட்டல்ல அவர் கூட இருக்கக்கூடிய கதாபாத்திரம், அவரை புரிஞ்சு அவரை பத்தின கொஞ்சம் விஷயங்கள் தெரிஞ்ச ஒரு கதாபாத்திரமா நாயுடு அப்படின்ற ஒருத்தர், அவரும் அங்கதான் வேலை பார்க்குறாரு. அந்த ஹோட்டல் நடத்தக்கூடிய முதலாளி அவர் வந்துட்டு முதலியார். அந்த ஹோட்டல்ல வந்து தங்கக்கூடிய ஒருத்தர் சேட். அந்த ஹோட்டல்ல இருக்க ஒரு அறையில இருக்க ஒரு லாட்ஜ் பெண். இவர்கள் தான் வந்துட்டு முக்கியமான கதாமாந்தர்கள். பெண்ணினுடைய கதாபாத்திரம் குறைந்த வசனங்கள் கொண்டாலுமே வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிம்பத்தை வந்து பறைசாற்றுற மாதிரியான ஒரு கதாபாத்திரம். கதை ரொம்ப சின்னதுதான். சேட் ஒருத்தர் வந்து அந்த ஹோட்டல்ல தங்க வராரு. அவருடைய பர்ஸ் வந்து அங்க துளைந்து போகுது. அதை யார் கண்டெடுக்கிறா, அது வந்துட்டு யார் கையில போகுது, கடைசியில அது வந்து யார் மேல அதுக்கான பழி விழுது அப்படின்ற மாதிரியான ஒரு கதை. ஸோ இந்த ஜோசப் அப்படின்ற கதாபாத்திரம் தான் அதுல வந்து முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணியிருப்பாரு. அவரை வந்துட்டு அவருக்கான உணர்ச்சிகளை வெளிக்காட்டவே அவருக்கு தெரியாது. அவருக்கு அழ தெரியாது, சிரிக்க தெரியாது, ஆஹ் மகிழ்ச்சியை வந்து வெளிக்காட்டிக்க தெரியாது, சோகத்தை வந்து அழுது தீர்க்க தெரியாது. அப்படி இருக்கப்பட்ட ஒரு மனுஷன் வந்துட்டு கடைசியில இந்த கதையினுடைய முடிவுல வந்துட்டு அழறாரு, தேம்பி தேம்பி அழறாரு. யாருக்காக அழறாரு அப்படின்றது தான் இந்த கதையினுடைய முற்றும். ஆஹ் அடுத்த கதை வந்துட்டு எனக்காக அழு அப்படின்ற ஒரு கதை. எனக்காக அழு அப்படின்ட்டு வந்துட்டு ஏன் சொல்றாரு அப்படின்னா, இதுவுமே வந்துட்டு ஒரு ஒற்றை நாள்ல நடக்கக்கூடிய ஒரு கதை தான். ஆஹ் இரண்டு பேர் இருக்காங்க. கனகசபை அப்படின்ற ஒருத்தர் வந்துட்டு ஒரு முதலியார்கிட்ட வேலை பார்க்குறாரு. அந்த முதலியார் வந்துட்டு ஆஹ் பலசரக்கு சாமான் கடை வச்சிருக்காரு. ஸோ ரொம்ப நாட்களா வந்துட்டு விசுவாசமா இருக்க கனகசபை கிட்ட ஒரு நாலாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து நீ போய் இதை பேங்க்ல டெபாசிட் பண்ணிடுவா அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு வந்துட்டு அந்த கனகசபை வந்து கிட்டத்தட்ட சின்ன வயசுல இருந்தே வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால அந்த ஒரு நம்பிக்கை அவருக்கு எப்பவுமே இருக்கு. அவர் அந்த கடையிலேயே வந்துட்டு ஆஹ் இன்னொருத்தர் வேலைக்கு சேர்றாரு. அவர் வந்துட்டு ஒரு நல்ல முதலாளி வீட்டு பிள்ளை, சும்மா தொழில் கத்துக்கட்டும் அப்படின்றதற்காக சேர்த்து விடுறாங்க. அவருக்கும் சம்பளம் அவ்வளோவா அப்படின்ற ஒரு வைத்தறிச்சல் வந்து கனகசபைக்குள்ள எப்பவுமே இருக்கு. திடீரென்று அந்த நாலாயிரம் ரூபாயை வந்துட்டு கேஷா பார்க்கும் பொழுது கனகசபையுடைய மனம் வந்துட்டு தடுமாற ஆரம்பிக்குது. அவருடைய நண்பர் வந்து வைரவன் அப்படின்ற ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை அவர் போக்குல வாழக்கூடிய மனிதர். தன்னுடைய நண்பர்கள் அவருக்கும் கூட எப்படி சந்தோஷமா இருக்கலாம், அன்னைக்கு எப்படி பொழுது போகும், நம்ம நண்பர்களை வச்சு இருக்கக்கூடிய ஒரு கலகலப்பான ஒரு ஆள். அவர் வந்து எப்பவுமே ஸ்ட்ராங்கா தன்னை காட்டிக்கிற ஒரு மனுஷன். அவர் என்ன பண்றாரு, அவர் வந்துட்டு எப்பவுமே ஒரு பீடி குடிக்க காசு, டீ குடிக்க காசு இந்த மாதிரி கனகசபை கிட்ட எதிர்பார்த்து நிற்கிற ஒரு ஆள். அவர் வர வழியில தான் வந்து அவர் பேங்க்குக்கு போகிற வழியில தான் வந்துட்டு பைரவன் வந்து இருப்பார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த அவர் கையில் மாட்டாமல் எப்படி போகிறது அப்படின்னு கனகசபை யோசிக்கும் போது அவருக்குள்ள ஒரு எண்ணம் தோணுது. என்ன அப்படின்னா, இந்த நாலாயிரம் வந்துட்டு நான் எடுத்துட்டு போனால் என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து அவருக்குள்ளே ஓட ஆரம்பிக்குது. அவர் ஸ்ட்ரெயிட்டாக போகிறாரு, ரயில்வே ஸ்டேஷன் போகிறாரு. ரயில்வே ஸ்டேஷன் போன இடத்துல வந்துட்டு பைரவன் வராரு. வந்துட்டு நீ என்ன எனக்கு கொடுக்க வேண்டிய அந்த டீ காசை கொடுக்காம போற, எப்பவுமே தருவல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த மாதிரி கேட்கக்கூடிய சுச்சுவேஷன்ல கனகசபைக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதற்கு பிறகாக அந்த இரண்டு நண்பர்கள் என்ன செய்யறாங்க, அந்த பணம் வந்துட்டு அவர்களுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு பெரட்டி போடுது அப்படின்ற மாதிரியான ஒரு கதை தான் இந்த நாவல். இந்த இரண்டாவது நாவல்ல வந்து அதிகமான தாக்கம் என்னன்னா, பொதுவா மக்களுடைய பார்வைக்கு ஒருத்தர் எவ்வளோ நல்லவங்களா தெரியுறாங்க அப்படின்றது வந்துட்டு முக்கியம் இல்லை. அந்த மக்களுடைய பார்வையற்ற தன்னுடைய உள்மனதிற்கு அவன் எந்த அளவுக்கு உண்மையானவனா இருக்கான் அப்படின்றத தான் வந்துட்டு இந்த கதை வந்துட்டு ரொம்ப அழகா முடிச்சு வைக்குது. கனகசபை கடைசியா இந்த கதையினுடைய முடிவுல வந்துட்டு ஒண்ணு நினைக்கிறாரு. என்ன அப்படின்னா, பொய்யை கட்டிக்கொண்டே அழுது பழகிய உலகமே எனக்காகவே அழு அப்படின்ற மாதிரி அந்த கதையை வந்துட்டு சொல்றாரு. ஆஹ் ஒரு மனுஷன் வந்துட்டு முன்னாடி பார்க்கும் பொழுது எப்படி இருக்கான் அப்படின்றத தாண்டி அவன் அவனுக்கான மனிதர்களுக்காக எப்படி அவனை வந்து காட்டிக்கிறான் அப்படின்றத தான் இந்த இரண்டாவது நாவல். அழுகை அப்படின்றது வந்துட்டு மனிதனுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வகை. ஸோ அந்த வகையில வந்துட்டு இரண்டு வித்தியாசமான கோணங்கள்ல அழுகை அப்படின்ற ஒரு விஷயம் எத்தனையான எத்தனை வகையான கதாமாந்தர்களை வந்துட்டு கொடுக்குது, அதுல எந்த மாதிரியான அழுகைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த இரண்டு நாவல்களுமே ஒன்ன ஒன்ன வந்துட்டு கான்ட்ரவர்சி பண்ணுது. இந்த இரண்டு நாவல்களை வந்துட்டு யாருக்காக அழுதான் அப்படின்ற அந்த ஒரு கதையை வந்துட்டு அவரே திரைப்படமா எடுத்திருக்கிறதுனாலயோ என்னவோ அந்த கதாமாந்தர்களுடைய சாயல் வந்து இந்த கதையை வாசிக்கும் போது நம்மளால உணர முடியும். ஆனா இரண்டாவது நாவல் வந்துட்டு அந்த இரண்டு கதாமாந்தர்களையும் நீங்க உங்களுடைய கற்பனைக்கு நீங்க வந்துட்டு அவர்களுடைய கதாபாத்திரங்களையும் அவருடைய உருவங்களையும் சித்தரிச்சுக்கலாம். அந்த அளவிற்கு அந்த இரண்டாவது கதை என்னை வந்துட்டு அதிகமாக கவர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இரண்டு கதைகளுமே வந்துட்டு யாருக்காக அழுதான் அப்படின்னு அந்த ஒற்றை புக் புத்தகத்துல இருக்கு. கண்டிப்பா இந்த புத்தகத்தை வாசிச்சு பாருங்க. ஹாப்பி ரீடிங். நன்றி.